எல்லோருக்கும் வணக்கம். பெண்களே, தொங்கும் மார்பகங்களா? இதோ சரி செய்ய சில எளிய வழிகள். தற்போது பெண்களுக்கு உள்ள பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா தொங்கும் மார்பகங்கள் தான். பெரிய அளவில் மார்பகங்கள் உள்ள பெண்களுக்கு இளமையில் இன்பமாக தான் இருக்கும். ஆனால் நாளாக ஆக அவங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக வளர்வது இந்த தொங்கும் மார்பகங்கள் தான். இது போன்ற மார்பகங்கள் பெரியதாக உள்ள பெண்களால் தாங்கள் விரும்பிய ஆடைகளை அணிய முடியறது கிடையாது. ஒரு சில குறிப்பிட்ட ஆடைகளை மட்டும்தான் போட முடியும். சரியான உள்ளாடைகளை அணியாதன் காரணம் ஊட்டச்சத்து இன்மை, மாதவிடாய் பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் மூலமே மார்பகங்கள் தொங்கும் நிலைக்கு தள்ளப்படுதாம். தொங்கும் மார்பகங்களை அறுவை சிகிச்சை மூலம் சரி செஞ்சோம்னாக்கா பல்வேறு பக்க விளைவுகளை சந்திக்க நேரிடுமா. எனவே அவற்றை தவிர்க்கணும்னா அந்த தொங்கும் மார்பகங்களை ஒரு சில இயற்கை வழிகள் மூலம் சரி செய்ய முடியும். பெண்களின் உடலில் புரோட்டீன் குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அவை மார்பக தசைகளை நிச்சயமா தளர செய்யுமா. இதனால பெண்களுடைய மார்பகங்கள் தொங்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. எனவே புரோட்டீன் அதிகம் உள்ள உணவுகளை எடுத்துக்கொண்டாலே தொங்கும் மார்பகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். குறிப்பா உங்க பெண்கள் தங்கள் உணவுல தக்காளி, வெங்காயம், கேரட், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், பூண்டு போன்ற காய்கறிகளை உணவுல அதிகமாக சேர்த்து வந்தாலே மார்பகங்களை அழகாக சிக்கென்று வைத்துக் கொள்ளலாம். அதுக்கடுத்ததா உடற்பயிற்சி செய்வது ரொம்ப நல்லது. அதிகமாக உடல் எடை இருந்தாலும் மார்பகங்கள் சீக்கிரமாக தொங்கிடும். இது சாதாரணமாக இதை உடற்பயிற்சி எப்படி செய்யணும்னாக்கா, அதாவது மார்பகங்கள் சிக்குன்னு இருக்கிறதுக்கு ஒரு பெஞ்சில் படுத்துக்கணும். அதில் 2.5லேருந்து ஒரு 5 கிலோ வரைக்கும் வெயிட்டு உள்ள எடையை தூக்கிட்டு மார்பகங்களுக்கு நேராக தூக்கி பின் பக்கவாட்டில் கொண்டு வரணும். இப்படி 10 முறை என்ன 3 செட்டு வீதம் செய்யணும். இச்செயலை தினமும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மார்பகங்கள் சிக்குன்னு அழகாக இருக்கும். அடுத்ததாக நீச்சல் பயிற்சி செய்யணும். தினமும் அரை மணி நேரமாவது நீச்சல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா மார்பக தசைகள் இறுக்கமடைந்து அசிங்கமாக தொங்குவது தடுக்கப்படும். எனவே பெண்களான நீங்கள் மார்பகங்களை அழகாக வைத்துக்கொள்ள தினமும் நீச்சல் செய்யுங்க. ஓகேவா? அடுத்ததா புஷ்அப் பயிற்சி. குப்புறப்படுத்திட்டு கைகளை தரையில மார்பகங்களுக்கு நேராக நீட்டி உடலை மேலே தூக்கி கால்களை மேல்புறமாக தூக்கி தரையை தொடாம முன்புறமாக குனிந்து 10 வரை எண்ணணும். அதுக்கப்புறம் பழைய நிலைக்கு வரணும். இது போன்று தினமும் 10 முறை செஞ்சுட்டு வந்தாலும் தொங்கு மார்பகங்கள் சரி செய்யப்படும். ஓகேவா? அடுத்ததா தினமும் 15 நிமிடம் கையால மேல்புறமாக மார்பகத்தை மசாஜ் செய்யணும். இதனால் மார்பகத்தின் இரத்த ஓட்டமானது அதிகரித்து மார்பகங்களில் உள்ள திசுக்கள் மற்றும் தசைகளை வலிமையாக்கி மார்பகங்கள் தளர்ந்து இருப்பதை சரி செய்யும்.
அதற்கடுத்ததாக ஐஸ் மசாஜ். ஐஸ் கட்டிகளை எடுத்து மார்பகத்தின் மீது வட்ட வடிவில் மசாஜ் செய்யணும். இப்படி செய்யும்போது மசாஜ் ஆனது ஒரு நிமிடத்திற்கு மேலே செய்யவே கூடாது. இல்லைன்னா ஐஸ் கட்டிகளானது மார்பகங்களை கட்டிகளை ஏற்படுத்திடுமா. இப்படி ஒரு நாளைக்கு 3 முறை செய்து வந்தாலே மார்பக தசைகளானது வலிமை அடையுமா. அடுத்ததா பாதாம் எண்ணெய். பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் மார்பகங்களை மசாஜ் செய்து வந்தாலும் மார்பகங்களானது இறுக்கமடைய ஆரம்பிக்கும். அடுத்ததா முட்டை மாஸ்க். ஒரு பவுலில் முட்டையோட மஞ்சக்கரு எடுத்துக்கங்க. 1 டேபிள் ஸ்பூன் விட்டமின் இ எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. இதை மார்பகத்தில் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்து அரை மணி நேரம் ஊற வைத்துட்டு அப்படியே குளிச்சிருங்க. இதை நான் வாரம் ஒரு முறை செஞ்சுட்டு வந்தீங்கனாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்ததா வெள்ளரிக்காய் மாஸ்க். வெள்ளரிக்காய் அரைத்து அதில் கொஞ்சம் வெண்ணெய், க்ரீம் மற்றும் முட்டையின் மஞ்சள் கரு சேர்த்து நல்லா கலந்துக்குங்க. இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வைத்துருங்க. வச்சுட்டு மறுநாள் அதனை மார்பகங்களை தடவி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு குளிர்ந்த நீரில் கழுவுங்க. இதனால் தொங்கி காணப்படும் மார்பகங்கள் சரி செய்யலாம். அதிலும் இதனை வாரம் ஒரு முறை தான் செய்யணும். அடுத்ததா தவறான bra அணிவது தொங்கும் மார்பகங்களுக்கு நிறைய காரணமாக இருக்குது. நிறைய பேர் அழகான ட்ரெஸ் போடுவாங்க, ஆனால் வந்து bra சைஸு கரெக்டாகவே இருக்காது, லூஸாக இருக்கும், இல்லைன்னா கரெக்டான சைஸாகவே இருக்காது. அவங்களுக்கு பார்த்தே வாங்க தெரியாமல் இருக்கும். இல்லைன்னா பெருசாக வாங்கிட்டு வந்தாலும் சரி வாங்கிட்டோமேன்றதுக்காகவே சில பேர் அதை யூஸ் பண்ணுவாங்க. கரெக்டான சைஸு ப்ராவை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் லூஸாக போட்டிங்கனாக்கா மார்பகம் வந்து chest வந்து சீக்கிரமாகவே தொங்க ஆரம்பிச்சிடும். ஆகவே சரியான பிராவை அணிவதோடு பெரிய மார்பகங்கள் இருப்பவர்கள் வந்து சில பேர் கீழே வந்து எலாஸ்டிக் மாதிரி இருக்கும், பட்டம் மாதிரி வச்சுருக்கோம், அதை மாதிரி வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா கூட கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இந்த காட்டனில் கூட இருக்கும், அதை மாதிரி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.